அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான கிரிக்கெட் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐசிசி T twenty உலககோப்பை கிரிக்கெட் தொடர் வரக்கூடிய ஜூன் இரண்டாம் தேதி தொடங்குதுங்க. இந்த நிலையில இந்திய அணி தொடருக்கு தயாராகக்கூடிய விதமாக வங்கதேசத்துக்கு எதிராக பயிற்சி ஆட்டத்திலையும் பங்கேற்காங்க. T twenty உலககோப்பை பெரிய பொறுப்பை கொடுத்திருக்கு ரோஹித்துக்கு. மீண்டும் சொதப்பி சொதப்பியிருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம் சஞ்சு சாம்சன். அவர் என்ன சொதப்பியிருக்காரு அப்படிங்கிறத பற்றியும், அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா கைமாறக்கூடிய சிஎஸ்கே அணியை கைப்பற்ற போகிறாங்களா அதானி குழுமம். இந்த செய்தி பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சமூக வலைதளத்தில் பெரிய அளவில் வைரலாகி வரக்கூடியது வரக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுது அப்படின்னு கூட சொல்லலாம். இதில் எந்த அளவுக்கு உண்மை இருக்கிறது அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐசிசி T twenty உலககோப்பை கிரிக்கெட் தொடர் வரக்கூடிய ஜூன் இரண்டாம் தேதி தொடங்குதுங்க. இந்த நிலையில இந்திய அணி தொடருக்கு தயாராகக்கூடிய விதமா வங்கதேசத்துக்கு எதிராக பயிற்சி ஆட்டத்தில் பங்கேற்கிறாங்க. இதுல டாஸ் வென்ற கேப்டன் ரோஹித் சர்மா முதல்ல பேட்டிங் செய்வதாக அறிவித்திருக்காரு. நியூயார்க் மைதானத்துல முதன்முறையாக இந்திய அணி விளையாடுறாங்க. இங்க தான் அயர்லாந்து பாகிஸ்தானுக்கு எதிரான முக்கிய ஆட்டங்களும் நடைபெறுது. இதனால இந்த மைதானம் எவ்வாறு செயல்பட போகிறது அப்படிங்கிறத அறிந்து கொள்ள இந்திய ரசிகர்களும் இதுல எப்படி விளையாட வேண்டும் அப்படின்னு இந்திய வீரர்களும் தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்காங்களாம். இந்த நிலையில இன்றைய ஆட்டத்துல நட்சத்திர வீரர் விராட் கோலி பங்கேற்கல. இதன் காரணமா அதிரடி வீரர் சஞ்சு சாம்சனுக்கு தொடக்க வீரராக ரோஹித் சர்மா வாய்ப்பு வழங்கினார். நடப்பு ஐபிஎல் தொடர்ல சஞ்சு சாம்சன் அபாரமாக விளையாடி ரன்களையும் சேர்த்தார். இதன் காரணமா ஜெய்ஸ்வாலுக்கு பதில் சஞ்சு சாம்சனுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டிருக்கு. இதுல சஞ்சு சாம்சன் சிறப்பாக விளையாடினா அவருக்கு தொடக்க வீரராக வாய்ப்பு வழங்கலாம் அப்படின்னு கிரிக்கெட் வல்லுநர்கள் கருத்து தெரிவித்தாங்க. ஆனா சஞ்சு சாம்சன் மீண்டும் தமக்கு கிடைத்த வாய்ப்பை வீணடித்திருக்காரு. ஆறு பந்துகளை எதிர்கொண்ட சஞ்சு சாம்சன் ஒரே ஒரு ரன் மட்டும்தான் அடித்தாரு. இதன் மூலமா தமக்கு கிடைத்த வாய்ப்பை சஞ்சு சாம்சன் வீணடித்திருக்காரு. சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு வழங்கல அப்படின்னு ரசிகர்கள் கருத்து தெரிவித்திருக்க நிலையில அவருக்கு வாய்ப்பு கிடைத்தாலும் அதை அவர் சரியாக பயன்படுத்தவில்லை அப்படின்னு விமர்சனமும் எழுந்திருக்கு. சாம்சன் தொடக்க வீரராக களம் இறங்கினா நடுவரிசையில சிவம் துபே, ஹார்திக் பாண்டியா போன்ற வீரர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கப்படும். இந்த நிலையில வங்கதேசத்துக்கு எதிராக கூட சரியாக விளையாடாம தமக்கு கிடைத்த வாய்ப்பை சஞ்சு வீணடித்து விட்டதாக ரசிகர்கள் அவரை கடுமையா சாடியும் வந்துட்டு இருக்காங்க.
இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா மிகுந்த நம்பிக்கையுடன் காத்திருந்த சிஎஸ்கே ரசிகர்களுக்கு நடப்பு ஐபிஎல் தொடரில் லீக் சுற்றிலேயே அந்த அணி வெளியேறியது பெரும் ஏமாற்றத்தை அளித்தது அப்படின்னு கூட சொல்லலாம். தற்போது அதை மறந்து T டுவெண்ட்டி உலகக்கோப்பை பக்கம் கவனத்தை திருப்பி இருக்காங்க ரசிகர்கள். இந்த நிலையில சிஎஸ்கே அணி பற்றி ஒரு புதிய தகவல்கள் வெளியாகி இருக்கு. அதாவது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியை அதானி குழுமம் வாங்க இருப்பதாக சமூக வலைதளத்துல செய்திகள் வெளியான வண்ணமே வந்துட்டு இருக்கு. ஐபிஎல் தொடர்ல ஐந்து முறை சாம்பியன் கோப்பைகளை வென்று கொடுத்த தல தோனி அவ்வணியின் நம்பிக்கை நட்சத்திரமாக திகழ்ந்து வருகிறார். அடுத்து வரக்கூடிய ஐபிஎல்லையும் சென்னை அணிக்காக அவர் விளையாட வேண்டும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தியும் வந்துட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அவர் முழங்கால அறுவை சிகிச்சை செய்து கொண்டதன் காரணமா வலியால அவஸ்தைப்பட்டும் வருகிறார். அதன் காரணமா அவர் ஓய்வு பெற்று விடுவாரு அப்படிங்கிற தகவல்களும் வெளியாகி வருது. இருந்தாலும் இது குறித்து விரைவில் அறிவிக்க இருப்பதாக அணி நிர்வாகத்திடம் தோனி தெரிவித்ததாக சொல்லப்படுதுங்க. இந்த நிலையில சிஎஸ்கே அணியை அதானி குழுமம் வாங்க இருப்பதாக வரக்கூடிய தகவல் வைரலாகி வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். தற்போது இந்தியா சிமெண்ட்ஸ் நிறுவனம் சிஎஸ்கே அணியை நிர்வகிக்கிறாங்க. அந்த வகையில பார்த்தா இதுவரைக்கும் அந்த அணி நன்றாகவே செயல்பட்டும் வருது. அது தவிர வருமானத்தையும் குவித்து வருகிறது. மேலும் ஐபிஎல்லையே அதிக ரசிகர் பட்டாளத்தை கொண்ட அணியாகவும் சென்னை அணி விளங்குறாங்க. மேலும் வருமானத்துல சிறப்பாக இயங்கக்கூடிய ஒரு அணியை எந்த நிறுவனமும் விற்க முன் வராது. அதனால இதுல உண்மை இருக்காது என்றே சென்னை ரசிகர்கள் நம்புறாங்க. அதானி குழுமம் யூபிஐ பரிவர்த்தனையில செயல்பட முயற்சி செய்து வருகிறது. இதற்காக கடந்த சில நாட்களாக பல்வேறு வங்கிகளுடனும் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுதுங்க. அதிலும் நிதி நெருக்கடியில சிக்கி தவிக்கக்கூடிய பேடிஎம் சேவை அதானி குழுமம் வாங்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. அதை பேடிஎம் சேவை நிறுவனமே மறுத்திருந்தாங்க. அதே போல சிஎஸ்கே அணியை அதானி வாங்க இருப்பதாக போலி செய்திகளை யாராவது சிலர் பரப்பியிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இது தவிர ஆடவர் ஐபிஎல் மற்றும் மகளிர் ஐபிஎல் அணிகளின் உரிமையாளராகவும் அதானி குழுமம் செயல்படுகிறது என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில பார்த்தீங்க அப்படின்னா T டுவெண்ட்டி உலகக்கோப்பை பயிற்சி இடத்துல பார்க்கும் பொழுது பவுலிங் பயிற்சி ரோஹித் பிரத்யேகமாக கவனித்திருக்காராம், ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க ஹர்திக் அப்படின்னு கூட சொல்லப்படுதுங்க. அதாவது அமெரிக்கா மற்றும் மேற்கிந்திய தீவு நாடுகளில் ஆடவர் T டுவெண்ட்டி உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் இன்று இரவு முதல் நடைபெற போகிறது. இதுல இருபது அணிகள் பங்கேற்க போகிறாங்க. இதற்கான பயிற்சி ஆட்டம் கடந்த சில நாட்களாக தொடங்கி நடைபெற்று வருது. அந்த வகையில இந்திய அணி ஜூன் ஒன்னாம் தேதி வங்கதேசத்தை எதிர்கொண்டு விளையாடி வந்துட்டு இருக்காங்க. இந்த போட்டியில இந்த அணி பதினான்கு வீரர்களுடன் களமிறங்குது. விராட் கோலிக்கு ஓய்வளிக்கப்பட்டிருக்கு. முன்னதாக இந்திய அணி வலைப்பயிற்சியில் ஈடுபட்ட போது சிஎஸ்கே அணி வீரரான சிவம் துபேவுக்கு ரோஹித் சர்மா சிறப்பு பந்து வீச்சு பயிற்சியை அளித்தது ரசிகர்களை வியப்பில் ஆழ்த்தியும் இருக்கு. பொதுவா புதிய பந்து வீச்சாளர்களுக்கு பயிற்சியாளர்கள் தான் பயிற்சி அளிப்பாங்க.
ஆனா இன்றைய வலைப்பயிற்சியின் போது ரோஹித் சர்மாவே சிவம் துபேவுக்கு சுமார் முப்பது நிமிடங்கள் பிரத்யேக பந்துவீச்சு பயிற்சி அளித்திருக்கார். இதன் மூலமா சிவம் துபேவை ஹார்திக் பாண்டியாவுக்கு போட்டியாக ரோஹித் மாற்ற திட்டமிட்டு வருகிறாரா அப்படிங்கிற கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். நடப்பு ஐபிஎல்ல மும்பை அணியின் கேப்டனாக ஹார்திக் பாண்டியா நியமிக்கப்பட்ட பிறகு ரோஹித்தை பவுண்டரி எல்லையில ஃபீல்டிங் செய்ய நிறுத்தியது விமர்சனமானது. அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமா சிவம் துபேவுக்கு பயிற்சி அளித்தாரா என கேள்வியும் எழுந்திருக்கு. சிவம் துபேவை வெறும் பேட்டராக மட்டும் வைத்துக் கொள்ளாம பந்து வீசவும் பழகினா ஹர்திகை போல ஆல்ரவுண்டராக அணிக்குள்ள எடுக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையில தான் ரோஹித் செய்கிறாரா எனவும் நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பி வந்துட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஹார்திக் பாண்டியா இந்திய அணியில துணை கேப்டனாக இடம்பெற்று வருகிறார். அவரை அணியை விட்டு நீக்குவது என்பது சாத்தியம் இல்லாத ஒன்று. அதே சமயம் ஹார்திக் பாண்டியாவுக்கு காயம் ஏதாவது ஏற்பட்டா அவருக்கு பதில் சிவம் துபேவை களமிறக்க நிறைய வாய்ப்பும் இருக்கு. இதுல சிவம் துபே நான்காவது இடத்துல இறங்கி விளையாடக்கூடியவர். ஆனா ஹார்திக் ஐந்து மற்றும் ஆறு இடத்துல கூட இறங்கி விளையாடக்கூடியவர். ஆக ஹார்திக் அவர் நீக்க நினைத்தா அது இந்திய அணிக்கு அழுத்தத்தை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அத்துடன் இன்றைய பயிற்சி போட்டியில ஹார்திக் பாண்டியா நான்கு சிக்சர்களை விளாசியிருக்காரு. இருபத்தி மூணு பந்துகள்ல நாற்பது ரன்கள் குவித்திருக்காரு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் இந்த நிலையில பார்க்கும் பொழுது இந்தியாவில் கிரிக்கெட்டிற்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல கோடி ரசிகர்கள் இருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்கள் ஒவ்வொருவருமே தனக்கென ஒரு வீரரை ரசிகராக கொண்டிருப்பாங்க. அந்த வகையில் பார்க்க போனோம் அப்படின்னா இன்றைய ஜாம்பவான்களான சச்சின், தோனி, விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட வீரர்களுக்கு எண்ணற்ற ரசிகர்கள் இருக்காங்க. அவர்களிடம் உங்களுக்கு பிடித்த வீரரின் மறக்க முடியாத ஆட்டம் எது என கேட்டால் அவர்கள் ஒவ்வொருவரும் பல ஆட்டங்களை நினைவு கூறுவாங்க. அது தவிர அவர்கள் பேட் செய்த யூடியூப் வீடியோக்களுக்கு அதிக அளவில் பார்வை பெறல. ஆனால் இன்று பிறந்த நாள் கொண்டாடப்படக்கூடிய தினேஷ் கார்த்திக்கின் ரசிகர்களிடம் இதே கேள்வியை கேட்டால் அவர்கள் அனைவரும் சற்றென்று சொல்வது ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு நடைபெற்ற வங்கதேசத்துக்கு எதிரான இறுதிப் போட்டியை தான். மேலும் அந்த போட்டியின் வீடியோ தான் யூடியூபின் கிரிக்கெட் வரலாற்றிலேயே அதிக பார்வைகளை பெற்றிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி கொழும்புல நடைபெற்ற நிதாஸ் கோப்பை டி டுவெண்டி முத்தரப்பு தொடரின் இறுதிப் போட்டியில வங்கதேச அணிக்கு எதிராக அவர் கடைசி இரண்டு ஓவர்களில் ஆடிய ஆட்டத்தின் வீடியோ யூடியூப்ல வரலாற்று சாதனை படைத்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த போட்டியில கடைசி இரண்டு ஓவர்கள் முப்பத்தி நான்கு ரன்கள் தேவை என்ற நிலை இருந்தது. அப்போது களமிறங்கிய தினேஷ் கார்த்திக் பத்தொன்பதாவது ஓவர்ல இருபத்தி ரெண்டு ரன்கள் குவித்திருந்தாரு. பின்னர் கடைசி ஓவர்ல பன்னிரண்டு ரன்கள் தேவை என்ற நிலையில முதல் நான்கு பந்துகள்ல ஏழு ரன்கள் மட்டுமே எடுக்கப்பட்டிருந்தது. ஐந்தாவது பந்துல விஜய் சங்கர் ஆட்டம் இழந்தாரு. கடைசி பந்தை தினேஷ் கார்த்திக் சந்தித்தார். அந்த பந்துல சிக்ஸ் அடித்தால் மட்டுமே வெற்றி என்ற நிலையில சௌமியா சர்க்காரின் கடைசி பந்தை ஆஃப் சைடில் சிக்ஸருக்கு தூக்கி இந்திய அணியின் வெற்றியை தித்திப்பாய் முடித்து வைத்தாரு.
இந்த கடைசி ஓவர் மட்டும் தனி வீடியோவாக இலங்கை கிரிக்கெட் அமைப்பால் யூடியூபால் வெளியிடப்பட்டிருக்கு. இந்த வீடியோ தான் இன்றும் ரசிகர்களால் மீண்டும் மீண்டும் பார்க்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் இருநூற்று நாற்பத்தி மூணு மில்லியன் பார்வையாளர்கள், அதாவது இருபத்தி நான்கு புள்ளி மூணு கோடி பெற்றுள்ள இந்த வீடியோ ஒன்று புள்ளி எட்டு மில்லியன் லைக்குகளையும் பெற்றிருக்கு. மேலும் இன்று வரை யூடியூபில் இருநூறு மில்லியனுக்கும் அதிகமான பார்வைகளை பெற்று ஒரே கிரிக்கெட் வீடியோ இதுவே அப்படின்னு கூட சொல்லலாம். சமூக வலைதளத்தில் இப்படி ஒரு சரித்திர சாதனைக்கு சொந்தக்காரராக இருக்கக்கூடிய தினேஷ் கார்த்திக் நடப்பு ஐபிஎல் தொடருடன் அந்த போட்டியில இருந்து ஓய்வு பெறுவதாக அவர் அறிவித்திருந்தது ரசிகர்களுக்கு பெருத்த ஏமாற்றத்தை அளித்திருக்கு அப்படின்னு நான் சொல்லணும்.